நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் மீண்டும் தொடர்கிறது. அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஃபிஷிங் ஹார்பர் வரைக்கும் வந்திருக்கோம். ரொம்ப நாளாக அந்த பதிவு போடவே இல்லை. ஃபிஷிங் ஹார்பரில் வந்து மீன் என்ன விலை போகுது, என்ன ஏது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஒரு சம்பவம் அப்படின்னா, பாய் அண்ணனே மீன் வாங்க வந்துட்டாங்க. ஏன்னா நமக்கு மீன் அடி கிடையாது, அதுதான் உண்மை. சரி, மீன் என்னென்ன மீன்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத உள்ள ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம், போவோம். க்ரௌடை பாருங்க. நான் பேசுகிற வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக கேட்கும். பெரிய அளவில் இன்னும் கூட்டம் வரல, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. வண்டி இப்போ தான் உள்ளே வந்துட்டு இருக்கு. பார்த்தீங்களா, பீலி கனவா. பீலி கனவா இறக்கி சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு வெரைட்டியாக மீன் இருக்கு. கிளி மீன், முரல், ஊளி, வடல நடக்கிற ஊளி. பார்த்தீங்களா, அயில 2950 ரூபா, 3000 ரூபாட்ட போகுது அயில. மீனை தூக்கி வச்சுலாம் கூப்பிடுறாங்க பாருங்க. அது வாளை, வாளை மீன். இதை பாருங்க, வியாபாரி எடுத்தது அயில எடுத்து இங்கே கொண்டு வந்து தட்டுறாங்க. தட்டுறாங்களா? மீன் எப்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. சூப்பரா இருக்குங்களா? இப்படி ஒவ்வொரு வியாபாரியா எடுத்து எடுத்து தட்டி கொண்டு போய் அவங்க பாக்ஸில் லோட் பண்ணிடுவாங்க. லோட் பண்ணி தான் உங்கள் ஏரியாக்களுக்கு வரும். வாளை மீன். வண்டி சல்லு சல்லுன்னு வந்துக்கிட்டே தான் இருக்கு. முண்டக்கண்ணன் அந்த மீன் பேர். முண்டக்கண்ணன் பேர் எதுக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த கண்ணு தான், தெரியுதுங்களா? இப்போதான் இறக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் அந்த இடத்துல வச்சு ஏலத்தை போடுவாங்க. கீழ் செட்டு ஃபுல்லாகவே வாளை. இந்த மீன் பேர் வந்து சாவாழைங்காங்க, சரிங்களா? இது ஒரு ரகம், இது ஒரு ரகம். இது சாவாழை, அது வாளை. அதில் முள் அதிகமாக இருக்கும். அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாளையில் வந்து முள் இருக்காது, கம்மியாக இருக்கும். அந்த வாளையில் முள் அதிகமாக இருக்கும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு வாளை ரகம் இருக்கு.
இது வந்து பொன்னம்பாறை. இது அயில கிடையாது. இந்த மீனை பாருங்க. அந்த மீன் வந்து கெல்லல்ங்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து வண்ணத்தி மீன் கூட சேர்ந்தது, அந்த ரகத்தை கூட சேர்ந்தது. இது வந்து பேத்தை. பேத்தை எப்படி இருக்கு பாருங்க. இது பேத்தையில் என்ன ரகனே? பேத்தை தானே? பேத்தை. பேத்தை தான். பேத்தையில் இது ஒரு ரகம். இது கிளைக்கா மீன். கோழியா முரல். 1250 ரூபாய்க்கு போகுது. கெளுத்தி மீனை பார்த்தீங்களா? கெளுத்தி. கெளுரு, கெளுரு 800 ரூபா. பாருங்க, பொன்னம்பாறை 3750 ரூபா. பொன்னம்பாறை. கீரி மீன் சாலை 1500 ரூபா. 2300 ரூபா. எல்லா மீனும் கலப்பில் இருக்கு. 2300 ரூபால முடிஞ்சிருக்கு. பார்த்தீங்களா? எல்லா கலப்பு மீன் 2300 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. நம்ம பாயனை வாங்கியிருக்காங்க. சரிங்களா? வெலை மீன், எல்லா மீனும் கலந்து தான் கிடக்கு. ஓகேவா? இது ரெண்டு வட்டா சேர்த்து வாங்கியிருக்காங்க. கருவாவல்.
9, 100, 200, 300, 400, 500, 600, 700, 9, 800, 900, 10, 100, 200, 300, 800, 900, 11, 100, 200, 300, 400, 500, 600, 700, 300.
12,000 ரூபா, 12,000 ரூபா போயிருக்கு.
600, 700.
13,000 ரூபாய்க்கு போயிருக்கு கருவாவல். கருவாவல் 13,000 ரூபா.
13,000, 13,000.
கிளாத்தி. கிளாத்தி, கிளாத்தி. கேள்வி 1350 ரூபா. 1350 ரூபா கிளாத்தி. 1400 ரூபா கிளாத்தி.
இவ்வளோ நேரம் நம்ம இந்த பக்கம் பார்த்தோம், இப்போ அந்த பக்கம் போகிறோம். அந்த பக்கம் ஒரு ஏலக்கடை இருக்குது, அந்த சைடு போகிறோம். அந்த சைடு வந்து சில்லறை வியாபாரிகள் எடுக்கலாம். இங்கிட்டு ஃபுல்லாகவே வட்டாவாக தான் கொடுப்பாங்க. நம்ம அந்த பக்கம் போய் பார்த்துருவோம். இதே மாதிரி நான் முந்தைய வீடியோ ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப ஒரு மாதம், ஒரு 6 மாதம் கழித்து இப்போ தான் திருப்பி ஒரு வீடியோ போடுறேன். அந்த பக்கம் போய் என்ன அளவில் மீன் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம பாயன் அந்த பக்கம் வந்து பருவட்டு மீன் ஏதாவது வாங்கணும் அப்படின்னாங்க, அங்கே போய் பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு. சரிங்களா? தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க, சுவாரஸ்யமாக இருக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அந்த ஸ்டார் பெல் ஐக்கானை அப்படியே கிளிக் பண்ணி விடுங்க. அங்கே போய் பார்ப்போம். வந்துட்டோம். நம்ம இறால் போய்கிட்டு இருக்கு. இதே 2300 ரூபாய்க்கு போயிருக்கு. சரிங்களா? பரு இறால் தான்.
போட்டு போட்டு தான் நான் கொண்டு வரேன்.
800 ரூபா.
எங்களுக்கெல்லாம் அண்ணே அண்ணே
இங்கே பெரிய அளவில் பார்க்க முடியல நண்பா, சின்ன சின்ன வியாபாரம் தான். சரிங்களா?
550.
கடவுரால்லேருந்து எல்லாம் கிடக்கு. கடவுரால்லாம் கிடக்கு. உழுவை அது இதுன்னு கிடக்கு. வாவ், கூலி எல்லா மீனும் கலப்பு மீன், கலப்பு மீன் வந்து வைந்தி 1550 ரூபா, 1600 ரூபா. பைந்திங்கிற கூடிய மீன் என்னச்சுன்னா, இது வந்து எப்படி இருக்குன்னா நம்ம வாவல் மீன் மாதிரி இருக்கும் பார்க்க சாடைக்கு. ஆனால் வாவல் கிடையாது, பைந்தி மீன். சரிங்களா? 2000 ரூபா போய் நிற்கி, 2000 ரூபா. இங்கே பாருங்க, எங்கிட்டு ஃபுல்லாக பெரிய மீன் சைஸ். இது வந்து தோழன், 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 தோழன்
என்னது? நல்லா இருக்குமா அது?
பண்டாரி மீன் நண்பா.
1400, 1400.
ஒரு 3 கிலோக்குள்ளே இருக்கும். 3 கிலோ. எடுத்துக்காட்டு, எடு எடு எடுத்துக்காட்டு. பாருங்க, செருப்பு மீன். இது தொலி உரிச்சோம்னா சூப்பராக இருக்கும் அப்படிம்பாங்க. நல்லா இருக்கானே. ஏன்னா முத முறையாக ஃபிஷிங் ஹார்பர் வந்திருக்க, உன் அனுபவம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஏரியா எப்படி இருக்கு? ஏன்னா முத தடவை இந்த ஏரியாவுக்கு வந்திருக்காரு, நல்லா விசேஷமாக இருக்கு அப்படிங்காரு. ரைட்டு, அடுத்து என்ன மீன் வருது? வட்டால என்னமோ வருது. விளாங்கு விளாங்கு. பாருங்க,
500.
இங்க பாருங்க, 600. இந்த பக்கம் பாருங்க, கிளி மீன். பாருங்க, பூமீன். இதை வந்து நம்ம ஏரியாவில் சின்னதாக பிடிச்சோன்னா பாலை அப்படிம்போம். பாலை மீன் தானே இது? பாலை மீன் தான் இது. கடலில் தாவுல கிடக்கிறது பெருசாக இருக்கனால பூ மீன். நம்ம பாலை மீன் சொல்கிறோம்ல, அந்த பாலை மீன் தான் பூ மீன். ஆ கெல்லல் யாருக்குன்னு சொல்லியிருப்பேன், அதே மீன் தான். சைஸ் மீன், ரெண்டு மீன் ஜோடியாக வந்திருக்கு. தூக்கிட்டாங்கோ. 1800 ரூபா, 1900 ரூபா, 1900 ரூபா, 2050 ரூபாய்க்கு போயிருக்கு. அடுத்த மீனை பார்ப்போம். ரெண்டு வஞ்சிரம், மூணு கட்டா. 1800 ரூபா. வாவல். இது வந்து கடல் ஐரையாம், புழு மீன் சொல்லுவாங்களாம். ஒரு ஆளுக்கு ஒரு பேர். ஆ? முள்ளு தெரியாது, நெத்திலி மாதிரி. ஆ, நெத்திலி, நெத்திலி மாதிரி நண்பா.
மேலே இது இருக்கும்.
செதில் இருக்குமா?
இருக்கு இருக்கு.
ஆ, இருக்கு, செதில் இருக்கு. நெத்திலி மாதிரி இருக்குமா? கடல் ஐரை, கடல் ஐரை மீன் பார்த்துக்கோங்க.
கடல் ஐரை.
பாருங்க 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 பாருங்க.
எத்தனை வகை மீனை காட்டிக்கிறோம் பார்த்துங்க. எல்லா மீனும் பாருங்க.
அவ்வளோ கடல் ஐரை. வாங்க வாங்க வாங்க, வந்து வாங்க வாங்க. வட்டா வட்டா வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இந்த மீன் வந்து பாம்புட்டான். விலை மீன் கிடையாது. இந்த இருக்கு விலை மீன். விலை மீன் இந்த பக்கம் இருக்கு. இது வந்து பாம்புட்டான். சரிங்களா? அது விலை மீன் நினச்சிடாதீங்க, விலை மீன் இல்லை. பாருங்க, கண்ணாடி பாருங்க, கண்ணாடி பாறை 2100 ரூபாய்க்கு போயிருக்கு. நம்ம இந்த பக்கம் வந்துட்டோம். 600 ரூபாவாம் வட்டா. இதான் வெள்ளை வாவல், ஐ வாவல், ஐ வாவல். இதுக்கு முன்னாடி கருவாவல், கருவாவல் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஐ வாவல், வெள்ளை வாவல்பாங்கல்ல. இதில் முள் வந்து குத்தாது, ரொம்ப நைஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வீடியோவோட கடைசி தருவாய்கிட்ட தான் நம்ம ஐவாவலை பார்த்துருக்கோம். 13,000 ரூபா. கீரி மீன் சாலை 1300 ரூபா வட்டாக போயிருக்கு. நாங்கள் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ உள்ள நிலவரத்தை நான் சொல்லிட்டேன் அந்த வீடியோவில். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.
பாய் பாய்.
பாய்.